முதலில் மூல முதற்கடவுளாகிய விநாயகப் பெருமானை வணங்கிக் கொண்டு எனது ஜோதிட ஆசானும் எனது தந்தையுமாகிய கோயில்பட்டி திரு கே. சங்கரம்பிள்ளை அவர்களையும் ஜோதிட மாமேதை ஜோதிட கலையரசு ஐயா ஆதித்ய குருஜி அவர்களையும் வணங்கிக் கொண்டு Astro TV S.S. Manian நேயர்களுக்கும் ஜோதிட அன்பர்களுக்கும் எனது வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து கொண்டு, இப்பொழுது கடன் வாங்க விரும்பாதவர், கடனே வாங்காதவர்கள் ஜாதக அமைப்பு எப்படி இருக்கும் என்பதை உதாரண ஜாதகத்துடன் பார்ப்போம். பொதுவாக ஆறு கூடிய கிரகம் நீசமாகி அல்லது வேறு வகையில் பலவீனமாகி அல்லது ஆறாம் வீட்டிற்கு மறைவு ஸ்தானங்களில் இருந்து ஆறாம் இடத்தில் ஒரு பாவக்கிரகம் இருந்தாலும் அல்லது ஒரு பாவக்கிரகம் பார்த்தாலும் கடன் வாங்கும் ஆர்வம் ஏற்படாது, கடன் வாங்கும் சூழ்நிலையும் ஏற்படாது. ஆறாம் இடத்தில் இரண்டு பாவக்கிரகம் இருந்தாலோ அல்லது ஒரு சுபக்கிரகம் இருந்தாலோ பார்த்தாலோ கடன் வாங்க பிடிக்கும், கடன் வாங்குவார்கள். அதாவது சுபக்கிரகங்கள் அந்த பாவத்தை வளர்ப்பார்கள். சுபக்கிரகங்கள் ஆறாம் வீட்டில் இருந்தால் நல்ல வேலையையும் கை நிறைய வருமானத்தையும் மற்றவர்கள் பணம் ஜாதகர் கையில் இருக்கும்படியும் செய்வார். வளர்ச்சிக்கான கடன்களை வாங்குவார்கள். அதுவே 2-3 பாவக்கிரகம் இருந்தால் தேவையில்லாத செலவுகள் செய்து கடனாளியாகி சொத்தை விற்று கடன் அடைக்க வேண்டி வரும். கடன்பட்டார் நெஞ்சம்போல் கலங்கினான் இலங்கை வேந்தன் என்று கம்ப ராமாயணத்தில் கம்பர் மிக அழகாக போர்க்களத்தில் ராவணன் பட்ட வேதனையை கடன் வாங்கியவர் கலங்கியது போல கலங்கினார் என்று கம்பர் ஒப்பிட்டு சொல்கிறார். அப்படி என்றால் கடனில் மாட்டிக்கொள்வது எவ்வளவு வேதனையானது என்பது தெரிய வருகிறது. இப்போதே நாம் பார்க்க போகும் உதாரண ஜாதகத்துக்கு சொந்தக்காரர் கடன் வாங்க விரும்பாதவர், இதுவரை கடனே வாங்காதவர். யாராவது கார் கம்பெனிக்காரர்கள் வந்து 10 லட்சம் ரூபாய் காரை 10,000 மட்டும் கொடுத்து எடுத்துச் செல்லலாம், மீதியை தவணை முறையில் கட்டலாம் என்று சொன்னாலும் என்னை கடனாளியாக்க பார்க்கிறீர்களா என்று சொல்லி மறுத்து விடுவார். முழு பணத்தையும் கொடுத்து கார் வாங்கிக் கொள்கிறேன் என்று சொல்லக்கூடியவர்.
நான் சொல்வதை பார்த்தாலே இவர் வசதியானவர் என்று தெரிய வரும். அதனால தான் கடன் வாங்காமல் இருக்கிறார் என்று சொல்லலாம். இவர் போல் எல்லா வசதி படைத்தவர்களும் இல்லை. ஒரு ஃபேக்ட்ரி ஆரம்பிக்கிறேன், ஒரு கம்பெனி ஆரம்பிக்கிறேன் என்று சொல்லி பேங்க் லோன் போட்டு தொழில் ஆரம்பிக்கின்ற தொழில் அதிபர்களும் உண்டு. இந்த ஜாதகர் பிறந்தது 23/6/1962 2:43 PMக்கு, அதாவது மதியம் 2:43க்கு திருநெல்வேலியில் பிறந்துள்ளார். துலாம் லக்கணம், 4இல் சனி கேது, இதில் சனி வக்ரம், 5இல் சந்திரன் வியாழன், 7இல் செவ்வாய் ஆட்சி, 8இல் புதன், 9இல் சூரியன், 10இல் சுக்கிரன் ராகு. அடுத்து நவாம்ச கட்டம். நவாம்ச கட்டத்தில் நவாம்ச லக்கணம் கும்பம், மீனத்தில் சந்திரன் வியாழன், மிதுனத்தில் புதன் சனி கேது, விருச்சகத்தில் சுக்கிரன் செவ்வாய், தனுசில் சூரியன் ராகு. இது நவாம்ச சக்கரத்தில் உள்ள கிரக நிலைகள். அடுத்ததாக நட்சத்திர பாரச கிரகங்கள் நின்ற நட்சத்திர பாதங்கள். லக்கணம் நின்ற நட்சத்திரம் சுவாதி 3ஆம் பாதம், சூரியன் நின்ற நட்சத்திரம் திருவாதிரை 1ஆம் பாதம், சந்திரன் நின்ற நட்சத்திரம் சதயம் 4ஆம் பாதம், புதன் நின்ற நட்சத்திரம் ரோஹிணி 3ஆம் பாதம், சுக்கிரன் நின்ற நட்சத்திரம் பூசம் 4ஆம் பாதம், செவ்வாய் நின்ற நட்சத்திரம் பரணி 4ஆம் பாதம், வியாழன் நின்ற நட்சத்திரம் சதயம் 4ஆம் பாதம், சனி நின்ற நட்சத்திரம் திருவோணம் 3ஆம் பாதம், ராகு நின்ற நட்சத்திரம் ஆயில்யம் 1ஆம் பாதம், கேது நின்ற நட்சத்திரம் திருவோணம் 3ஆம் பாதம். சதய நட்சத்திரத்தில் பிறந்த இவருக்கு ராகு திசை இருப்பு வருடம் 4 மாதம் 2 நாள் 29. லக்கணாதிபதி சுக்கிரன் லக்கணத்துக்கு 10வது கேந்திரத்தில் ராகுவுடன் இருக்க 4 5 கூடிய ஆட்சி வக்கரம் பெற்ற யோகாதிபதி சனி பகவான் பார்வையில் இருக்கின்றார். லக்கணாதிபதிக்கு வீடு கொடுத்த சந்திரன் லக்கணத்துக்கு 5இல் வியாழனுடன் சுபத்துவமாக உள்ளார். சுக்கிரனுக்கும் ராகுவுக்கும் வீடு கொடுத்த கிரகம் சந்திரன் சுபத்துவமாக இருப்பதால் இருவரும் வலிமையாக நன்மை செய்ய வேண்டிய அமைப்பில் இருக்கிறார்கள். லக்கண புள்ளி நின்ற கிரகம் சுவாதி நட்சத்திரம் அதிபதியும் ராகுதான். அவரும் 10ஆம் வீட்டில் பத்தக்கூடிய சந்திரனும் சதய நட்சத்திர சாரம் ராகுவினுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறார். விதி மதி கதி என்று சொல்லக்கூடிய கதியாகிய சூரியனும் திருவாதிரையில் இருக்கின்றார். அதுவும் ராகுவின் நட்சத்திரமாகும். ஆக விதி, மதி, கதி ஆகிய மூன்று அமைப்புகளும் ராகுவின் நட்சத்திரத்தில் அமர்ந்து அந்த ராகு மேசம், ரிஷகம், கடகம், கன்னி, மகரம் என்ற 5 ராசிகளில் மிக மேன்மையான பலன்களை தருவார்கள் என்பதின்படி ராகு கடகத்தில் நின்று லக்னாதிபதி சுக்கிரனுடன் இணைந்து யோகாதிபதி சனியின் பார்வையை பெற்று வீடு கொடுத்த சந்திரனும் சுகத்துவமாகி ராகு நல்ல நிலையில் உள்ளார். ராகு தந்தை வழி பாட்டன் பாட்டிகளை குறிப்பவர் என்பதால் தந்தை வழி சொத்துக்கள் இவருக்கு அதிகம் உண்டு. லக்கண புள்ளியும் லக்கண அதிபதியும் 10ஆம் இடத்தோடு தொடர்பு கொள்ள சொந்தமாக தொழிலும் செய்து வருகிறார். 2 கூடியவன் 7இல் ஆட்சியாக 2ஆம் இட ஆட்சியாக இருக்க 2ஆம் இடத்தை 9 கூடிய புதன் பார்க்க 11 கூடிய சூரியன் 9இல் இருக்க 2, 9, 11ஆம் இடங்கள் வலுவாக தொடர்பு கொண்டுள்ளபடியால் இவர் பெரும் பணக்காரர், கோடீஸ்வரர் ஆவார். சரி, இப்பொழுது தலைப்பில் சொன்ன கடன் விஷயத்திற்கு வருவோம். ஆறுக்குடைய வியாழன் தன் வீட்டுக்கு 12இல் மறைந்து இருக்கின்றார். ஆறுக்குடைய வியாழன் நட்சத்திரத்தில் எந்த கிரகமும் இல்லை. ஆறுக்குடைய நட்சத்திரத்தில் கிரகம் இருந்தாலும் அந்த கிரகத்தின் தசையில் கடன் வாங்க வேண்டி வரும். இவருக்கு ஆறுக்குடைய வியாழ நட்சத்திரத்தில் எந்த கிரகமும் இல்லை. 4ஆம் இடத்தில் உள்ள சனி தனது 3ஆம் பார்வையால் 6ஆம் இடத்தை பார்த்து பலவீனப்படுத்துகின்றார். அதனால் இவருக்கு கடன் வாங்குவது என்பதே பிடிக்காது. இதுவரை கடனும் வாங்கியது இல்லை. 6ஆம் இடம் பலவீனமாகி 10ஆம் இடம் வலுத்தால் மற்றவர்களிடம் வேலை செய்யாமல் சொந்த தொழில்தான் செய்வார் என்ற அமைப்பின்படி இவர் சொந்த தொழில் செய்து வருகின்றார். 6ஆம் இடத்தை பற்றி நிறைய சொல்லலாம். ஒரே பதிவில் அனைத்தையும் சொல்ல முடியாது என்பதால் 6ஆம் இடத்தின் காரகமான கடனை மட்டும் பார்த்தோம் இந்த பதிவில். நோய், வம்பு வழக்கு இவைகளை வேறு ஒரு உதாரண ஜாதகம் கொண்டு அடுத்து வரும் பதிவில் பார்ப்போம். எனது பதிவை பிடித்துப்பவர்கள் லைக் செய்யவும், கமெண்ட் செய்யவும், நண்பர்களுக்கு ஷேர் செய்யவும்.
சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யவும். என்னுடைய ஜோதிட அனுபவங்கள் உங்களுக்கு பயனாக இருக்க வேண்டும் என்று இந்த என்னுடைய அனுபவத்தை பதிவிடுகின்றேன். நீங்கள் நேரடியாக எனக்கு தட்சணை கொடுக்க வேண்டிய அவசியமில்லை. ஆதரவு கொடுத்தாலே போதும். யூடியூப்பின் மூலம் எப்போதாவது எனக்கு வருமானம் உண்டு என்று நம்புகிறேன். அனைவரும் நலமாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன் என்று சொல்லி நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.